தயவு செய்து இந்து அமைப்பினர் என்று குறிப்பிட வேண்டாம் அதில் முழுக்க முழுக்க அந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் எங்களுடைய கண்ணோட்டத்தை பொறுத்தளவில் பாரதிய ஜனதா என்றுதான் நான் குற்றம் சாட்ட விரும்புகிறேன் அவர்கள் ஏதோ ஒரு எண்ணத்தை மையமாக வைத்து இந்த ஆட்சிக்கு ஒரு அபாயத்தை உருவாக்க வேண்டும் என்று நிற்கின்றார்கள் நேற்றைய அந்த போராட்டம் என்பது தேவையற்ற ஒரு போராட்டம் பல ஊடகங்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன் பல ஊடகங்கள் நான் பார்த்த வகையில் புதிய தலைமுறை தந்தி போன்ற டிவிக்களில் அந்த பகுதியுடைய மக்களுடைய பேட்டிகளை எடுத்து இஸ்லாமியர் மற்றும் இந்துக்களுடைய பேட்டிகளை எடுத்து நாங்கள் அண்ணன் தம்பிகளாக தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் எங்களுக்குள் எந்தவிதமான பிரிவினையும் இல்லை தேவையற்று இந்த பகுதியை சாராத வெளியூரிலிருந்து வருபவர்கள்தான் இந்த பிரச்சனையை கையில் எடுக்கிறார்கள் ஆகவே இது தேவையற்ற பிரச்சனை என்று அந்த மக்களே எடுத்து கூறியிருக்கின்றார்கள் அப்படி என்றால் இந்த பிரச்சனை தேவையற்ற ஒரு பிரச்சனையாகத்தான் நாங்கள் கருத வேண்டியிருக்கின்றது திருப்பரங்குன்றம் திருக்கோயிலை பொறுத்தளவில் நேற்றைக்கு அங்கே ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டி மதவாதம் இனவாதம் மொழிவாதம் என்ற ஒரு பிரச்சனையை ஏற்படுத்த நினைத்தார்கள் இது வேறு வட மாநிலங்கள் வேண்டுமென்றால் இதற்குண்டான சாத்தியக்கூறுகள் அமையக்கூடும் எச்ராஜா அண்ணாமலை போன்றவர்களுக்கு சொல்லிக் கொள்வது என்னவென்றால் எங்கள் முதல்வர் எங்களை கொஞ்சம் அடக்கி வாசிக்க சொல்லியிருக்கின்றார் நீங்கள் வட மாநிலங்களைப் போல் இங்கும் கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றீர்கள் இங்கே இருக்கின்ற முதல்வர் உறுதிமிக்க முதல்வர் இரும்பு மனிதர் எங்கு கலவரங்கள் ஏற்பட்டாலும் இரும்பு கரம் அடக்க தயாராக இருக்கின்றார் ஆகவே இந்த மண்ணில் பெரியார் மண்ணில் திராவிட மண்ணில் திராவிட மாடல் ஆட்சியில் இதுபோன்ற நிகழ்வுகள் நடைபெறுவதற்கு ஒரு காலமும் அனுமதிக்க மாட்டார் திருப்பரங்குன்ற மலையை பொறுத்தளவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு மதுரை நீதிமன்றம் சார்பு நீதிமன்றம் ஒரு உத்தரவை வழங்கியது அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு லண்டன் பிரிவி கவுன்சில் ஒரு உத்தரவை வழங்கியிருக்கின்றது அதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று என்று பல கட்டங்களில் பல்வேறு உத்தரவுகளை நீதிமன்றங்கள் இருக்கின்றது தற்போது கூட இது தொடர்பான இரண்டு வழக்குகள் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கின்றன இந்த கடந்த காலங்களில் எந்தெந்த அடிப்படையில் ஏழு வழக்குகளில் நீதிமன்றம் உத்தரவு வழங்கியதோ அந்த நீதிமன்றத்தின் உத்தரவு கேட்டார்போல் தான் இந்த அரசு நீதியின் அரசு என்பதால் நீதி தேவதையின் அரசு என்பதால் அதை மதித்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம் ஆனால் இதை வைத்து அரசியல் குளிர்காயலாம் என்று இந்த பிரச்சனையை கையில் எடுப்பவர்களுக்கு கொள்வது எல்லோருக்கும் எல்லாம் என்ற அந்த அரசு இந்த அரசு நீதிமன்றம் என்ன வழிகாட்டுகின்றதோ அதன்படிதான் இந்த அரசு செயல்படும் கூடிய விரைவில் துறையினுடைய அமைச்சர் என்ற வகையில் அந்த மலைக்கு செல்ல இருக்கின்றோம் மாண்மிகு முதலமைச்சர் அவர்கள் அனுமதியோடு திருக்கோயிலை பொறுத்தளவில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தொடரப்பட்ட வழக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடரப்பட்ட வழக்கும் நிலுவையில் இருக்கின்றன அந்த வழக்க தீர்ப்பு எது வருகிறதோ அதை பொறுத்து அரசு அந்த தீர்ப்பை செயல்படுத்துகின்ற முடிவை மேற்கொள்ளும் அதேபோல் திருக்கோயில் நிர்வாகத்தை பொறுத்த அளவில் தர்கா தரப்பினருக்கும் வழிபாட்டு முறைகளில் ஏற்படும் கருத்து வேறுபாடுகள் தொடர நீதிமன்றத்தின் உத்தரவையே பின்பற்றி வருகின்றது அங்கே இஸ்லாமியர்களும் இந்துக்களும் மாமன் மச்சான்களாக சகோதரத்துவத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் அந்நியப்படுத்தி அதன் மூலம் தேர்தல் லாபம் காணலாம் என்று நிற்கின்றார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மக்கள் வெகுண்டெழுந்திருக்கின்றார்கள் இந்த திருப்பரங்குன்றம் திருக்கோயிலை பொறுத்தளவில் தர்கா இந்த கோயில் பிரச்சனையில் அவர்கள் எடுத்திருக்கின்ற நடவடிக்கைகளால் அவருடைய வாக்கு சதவீதம் பூஜ்யத்தை அடைந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை நேற்றைக்கு கூட நீங்கள் அங்கே கூடிய கூட்டத்தை பார்த்திருப்பீர்கள் ஒரு மதத்திற்கு ஒரு இனத்திற்கு எதிர்ப்பாகத்தான் கோஷங்களை போட்டுக் கொண்டிருந்தார் பொறுப்புள்ளவர் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற ஒளிபறிக்கையை பிடித்து மதத்தால் இனத்தால் மக்களை வேறுபடுத்திக் கொண்டிருக்கின்றார் இந்த ஆட்சியை பொறுத்தளவில் எல்லோருக்கும் எல்லாம் ஏற்கனவே என்ன வழிபாட்டு நெறிமுறைகள் இருந்ததோ என்ன வழிபாட்டை தொடர்ந்து கொண்டிருக்கின்றார்களோ அதுவே தொடரும் நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் தமிழக முதல்வர் அவர்கள் நிச்சயம்